பின்வரும் வாக்கியங்களில் அமைந்துள்ள தர்க்க ரீதியான பொருட்களின் அடிப்படையில் அமைந்துள்ள வெண்படத்தை கண்டுபிடிக்க. All soaps are shoes, but some shoes are only soaps. Similarly, all cameras are candles, but only some candles are cameras. None of the shoes are candles. முதல் வாக்கியத்தை பாருங்க. All soaps are shoes. எல்லா சோப்புகளுமே காலணிகள்னு சொல்லிட்டாங்க. அப்போ சோப்புகள் அப்படிங்கிறது ஷூஸ் அப்படிங்கிற கணத்துக்குள்ள வந்துரும். But some shoes are only soaps. அப்போ சோப்புகள் அல்லாத காலணிகள் கொஞ்சம் வெளியில இருக்கும். அடுத்ததா similarly all cameras are candles. எல்லா புகைப்பட கருவியுமே மெழுகுவர்த்தின்னு சொல்லிட்டாங்க. அப்போ கேண்டில் அப்படிங்கிற கணத்துக்குள்ளதான் கேமராஸ் இருக்கும். But only some candles are cameras. Camera அல்லாத கேண்டில்கள் அந்த உட்கணத்துக்கு கொஞ்சம் வெளியில இருக்கும்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததா none of the shoes are candles. காலணிக்கும் மெழுகுவர்த்திக்கும் ஒன்றுக்கொன்று தொடர்பில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஷூஸோட உட்கணம் தான் சோப், அதே மாதிரி கேண்டில்ஸோட உட்கணம் தான் இந்த கேமராஸ். அப்போ ஷூஸுக்கும் கேண்டிலுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னா அதுக்கு உட்கணமா இருக்கக்கூடிய சோப்புக்கும் கேமராவுக்கும் எந்த தொடர்பும் இருக்காது. அப்ப இந்த ரெண்டு உட்கணங்களை கொண்ட கணங்களும் தனித்தனியா இருக்கும். அது ஆப்ஷன் சில தான் இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.